உங்களுக்கு ஒரு நாட்டின் தேதியை நிர்ணயிக்கக்கூடிய International Date line என்று சொல்லப்படக்கூடிய பன்னாட்டு தேதிக்கோடு பற்றி தெரியுமா? இந்த புவியின் மீது வடக்கு தெற்காக செங்குத்தாக வரையப்படக்கூடிய கற்பனை கோடுகளில் இங்கிலாந்து நாட்டின் கிரீன்விச் வழியாக செல்லக்கூடிய தீர்க்கக்கோட்டினை 0 டிகிரி தீர்க்கக்கோடு முதன்மை தீர்க்கக்கோடு என்றும், இங்கிருந்து கிழக்காக 180 தீர்க்கக்கோடுகளும் மேற்காக 180 தீர்க்கக்கோடுகளும் என்று மொத்தம் 360 தீர்க்கக்கோடுகள் வரையப்பட்டுள்ளன. இந்த 360 தீர்க்கக்கோடுகளில் பசிபிக் பெருங்கடலில் அலாஸ்காவிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பேரிங் நீர் சந்திப்பு வழியாக செல்லக்கூடிய 180 டிகிரி தீர்க்கக்கோட்டினை பன்னாட்டு தேதிக்கோடு, அதாவது International Date line என்று தீர்மானித்துள்ளார்கள். இந்த 180 டிகிரி தீர்க்கக்கோடானது நேராக சென்றால் ஒரே நாட்டிற்குள் இரண்டு தேதிகள் நிர்ணயிக்கப்படும் என்பதற்காக வளைந்து செல்லும்படி வரையப்பட்டுள்ளது. சரி, இந்த கோட்டை ஒருவர் மேற்கிலிருந்து கிழக்காக கடக்க முயன்றால் ஒரு நாள் குறையும். இதற்கு மாறாக கிழக்கிலிருந்து மேற்காக ஒருவர் இக்கோட்டினை கடக்க முயன்றால் ஒரு நாள் கூடும். சரிங்களா?